வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். நம்ம யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் திடீர்னு தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா மீண்டும் சரிவு பாதைக்கு திரும்பி இருக்க வேலை. வெள்ளியோட விலை தொடர்ச்சியாக மேற்கொண்டு அதிர்ச்சியாக அதிரடியை கொடுத்துட்டு இருக்கு. இது மேற்கொண்டு எந்த அளவுக்கு தான் ஏற்றமடையும் சரிவடைய வாய்ப்புகள் இருக்குங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை கடைசியாக ஒரு கிராம் முந்நூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாயாக காணப்பட்டது. ஒரு கிராமுக்கு பன்னெண்டு ரூபாய், ஒரு கிலோவுக்கு பன்னிரெண்டாயிரம் அப்படிங்கிற விலை உயர்வோட ஒரு கிராம் முந்நூற்றி எண்பத்தி ஏழாம், பத்து கிராம் மூன்றாயிரத்து எட்நூத்தி எழுபதாம், ஒரு கிலோ மூன்று லட்சத்து எண்பத்தி ஏழாயிரம் ரூபாய் அப்படிங்கிற ஏற்றத்தோட முடிவடைஞ்சிருக்கல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு தங்கத்தோட விலையானது சவரனுக்கு ஐநூற்றி அறுபத்தெட்டும் கிராமுக்கு எழுபத்தி ஒரு ரூபாய் கடைசியாக விலை சரிவோட நம்மளுக்கு இருக்குது. அந்த விலை சரிவின் காரணமாக ஒரு கிராம் நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்து முந்நூற்றி இருபதாம், சவரன் ஒரு லட்சத்து முப்பதாயிரத்தி ஐநூற்றி இருபதாம், பத்து கிராம் ஒரு லட்சத்து அறுபத்தி மூன்றாயிரத்து இருநூறு ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையானது பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு கிராமுக்கு அறுபத்தி ஐந்து ரூபாயும் சவரனுக்கு ஐநூத்தி இருபது ரூபாய் அப்படிங்கிற சரிவு பாதையில காணப்படுது. கடைசியாக இந்த சரிவு பாதையின் காரணமாக ஒரு கிராம் பதினான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம், சவரன் ஒரு லட்சத்து பத்தொன்பதாயிரத்து அறுநூத்தி எண்பதாக காணப்படுற விலை பத்து கிராமோட விலை ஒரு லட்சத்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்து அறுநூறு ரூபாயாக இருக்கு. இதே வேளை இந்த இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையானது மேற்கொண்டு ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலுமே அதிகமாக இருக்கு. சவரன் விலையை பொறுத்தவரை ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து மூன்றாயிரத்தி ஐநூறும், சரிவு அப்படின்னு பார்க்குறப்ப ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ஆயிரத்தி எட்நூறு சவரனுக்கு சரிவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்க வேலை. நம்மளுக்கு உலக சந்தையில் தங்கத்தோட விலை தொடர்ச்சியாக இப்போ வந்து ஏற்றம் சரிவுன்னு காணப்படுது.